ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றெட்டு முதல் இரண்டாயிரத்து ஒன்று வரை எல்டிடிஇ கட்டுப்பாட்டில் இருந்த வன்னி பகுதியில் ஒரு மறைமுக விமான பயிற்சி மையம் உருவாக்கப்பட்டது. மரங்களின் நடுவே மறைக்கப்பட்ட விமானத்தின் தரையிறங்கும் பாதைகள், வெளிநாடுகளில் இருந்து கொண்டு வரப்பட்ட லைட் aircraft விமானங்களை மாற்றியமைத்து இரவு செயல்பாடுகளுக்காக பிரத்யேகமாக தயாரிக்க உதவிய அதி சிறந்த மெக்கானிக்குகள், இவை எல்லாம் சேர்ந்து ஏர் டைகர்ஸ், அதாவது தமிழீழ வான்படையை வெற்றிகரமாக உருவாக்கியது. விடுதலை புலிகளின் வான் பிரிவினர் செக் குடியரசு நாட்டின் தயாரிப்பான zlin one four three மற்றும் zlin one three seven வகை விமானங்களை ஆரம்பத்தில் பயன்படுத்தினார்கள். இவை நான்கு இருக்கைகளுடன் கூடிய சாதாரண பயிற்சி விமானங்களாகும். ஆனால் எல்டிடிஇ அவற்றை குண்டுவீச்சுக்கு என பிரத்யேகமாக மாற்றியமைத்தது. அதாவது ஒரு சாதாரண விமானத்தை போர் விமானமாக மாற்றியமைத்தது.